முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் திரு எஸ். ஈஸ்வரன் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இது குறித்து ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸ் விடுத்த கேள்விகளுக்கு சிங்கப்பூர் சிறைத்துறை விளக்கமளித்தது. திரு ஈஸ்வரன் வீட்டுக் காவல் திட்டத்திற்கு தகுதியுடையவர் ஆகிறார். அவர் மீண்டும் குற்றம் புரியும் சாத்தியம் குறைவு. மேலும் அவர் சிறையில் இருந்த காலத்தில் எந்த குற்றமும் புரியவில்லை என்பதுடன் அவருக்கு வலுவான குடும்ப ஆதரவும் உள்ளது. இதன் அடிப்படையில் அவர் வீட்டுக்காவல் திட்டத்திற்கு தகுதியுடையவர் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது என சிறைத்துறை பேச்சாளர் விளக்கினார். இதனால் திரு ஈஸ்வரன் வீட்டில் இருப்பதை உறுதி செய்ய அவருக்கு கண்காணிப்பு வில்லை பொருத்தப்படும். அவர் தனது நேரத்தில் வேலை, படிப்பு அல்லது பயிற்சியில் ஈடுபட வேண்டும். அத்துடன் அவர் சிறைத்துறை ஆலோசனை அமர்விலும் பங்கேற்க வேண்டும் என்றும் அப்பேச்சாளர் கூறினார். திரு ஈஸ்வரன் 2024 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் சிறையில் இருந்துள்ளார். தன் 12 மாத சிறை தண்டனையில் அவர் இதுவரை 4 மாதங்கள் முடித்துள்ளார். இது குறித்த மேல் விவரங்களுக்கு Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக ரவி சிங்காரம்.